தலைப்பு வாழ்க்கை. போட்டி போட்டு முன் வந்த விதை ஒன்று வளருது விண்ணோக்கி பார்க்கும் கண்ணோடு. பத்து மாதம் கருவறையில் தாய் தந்த சுவாசம் எப்போதும் இருக்கும் என்னோடு. வெளிவந்த நொடி உணர்கிறேனே தொப்புள் கொடி இல்லை. விழி திறந்து அழுகையிலே அணைக்கும் உன் கரங்களே எல்லை. நிலவு போல நீ தெரிந்தாய் நான் இரவெல்லாம் விழித்திருக்கும் போது. நொடிகூட பயமில்லை அம்மா நீ அருகில் இருக்க ஏது. தாய் தந்தை விரல் பிடித்து தொடரும் பயணமிங்கு காலம் தந்த வரம் இதுவோ கடைசி வரை வேண்டுமே. முதலடி எடுத்து வைக்க முன்னின்று மகிழும் தந்தை. தாய்மடியில் உறங்கையிலே தரணி மறக்கிறேன் விந்தை. வெளியில் விளையாடச் சென்றாலும் வீடு வந்து சேர்ந்த பின்னே நிம்மதி. வலிகள் பல இருந்தாலும் தலை சாய்ந்து உறங்க அதை விடட்டும் உன்மடி. பள்ளி பருவத்தில் புதிதாய் நண்பர்கள் கிடைத்தாலும் நான் பல கதைகளை அதிகம் பேசுவது உன்னுடனே. பள்ளியில் விட்டு நீ பிரியும் நேரம் பெரிதாய் தெரியும். பொழுது கடந்த பின்னே வீட்டுக்கு வந் வீட்டுக்கு வந்த பின்னே மனம் நிறையும். கால்களின் ஓட்டத்தோடு சேர்ந்து காலங்கள் கரையும். கனத்த இதயத்தோடு என் மனம் உங்களை பிரியும். பணமென்னும் காகிதம் சேர்க்க கால்கள் பயணம் செய்ய தொடங்கியவுடன் பல தூரங்கள் பிரிந்தாலும் என்னை புயலாய் துரத்தி வரும் உங்கள் நினைவுகள் என்னை சுற்றி. பொய் வேஷமிட்டு போலியாய் பேசும் உலகில் பாசம் என்பது விற்பனைக்கு வந்துவிடும் போல. தாய் தந்தை இல்லை என்றால் நம்பிக்கை என்பது இங்கு தொலைந்து போன நல்லவன் போல. ஏனோ எல்லோரும் அதையே இங்கு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படிக்கு கவிதை மணிகண்டன். நன்றி, வணக்கம்.